பிரதமர் narendramodi யின் அழைப்பை ஏற்று இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வரும் 8ஆம் தேதி இந்தியா வருகிறார். 2 நாட்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அவர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். 2035 தொலைநோக்கு செயல் திட்டத்தின் அடிப்படையில் வர்த்தகம் மற்றும் முதலீடு, தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம், பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம் மற்றும் எரிசக்தி, சுகாதாரம், கல்வி, மக்களிடையிலான உறவுகள் உள்ளிட்ட துறைகளில் முன்முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாட்டு பிரதமர்களும் இந்தியா இங்கிலாந்து விரிவான பொருளாதாரம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் குறித்து தொழில் அதிபர்களுடன் கலந்துரையாடுவார்கள் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்களையும் இங்கிலாந்து பிரதமர் சந்திக்க உள்ளார். இங்கிலாந்தின் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவரது முதல் இந்திய பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. 7 வயது முதல் 15 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் பயோமெட்ரிக் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான கட்டணத்தை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ரத்து செய்துள்ளது. இந்த கட்டண ரத்து நடவடிக்கை இம்மாதம் முதல் தேதியிலிருந்து ஏற்கனவே நடைமுறைக்கு வந்துள்ளது என்றும் ஓராண்டு காலத்திற்கு இது செயல்பாட்டில் இருக்கும் என்றும் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த முடிவு நாடு முழுவதும் உள்ள சுமார் 6 கோடி குழந்தைகளுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் பதிவு செய்ய பெயர், புகைப்படம், பிறந்த தேதி, பாலினம், முகவரி ஆகிய விவரங்கள் இருந்தால் மட்டும் போதும். அவர்களுக்கு கைவிரல் ரேகைகள், கண்விழி ஸ்கேன் ஆகியவை செய்யப்படுவதில்லை. தூய்மை பணியாளர்களின் உயிரை திமுக அரசு துச்சமென நினைப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை கொளத்தூரில் கால்வாய் அடைப்பு சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது விஷவாயு தாக்கி தூய்மை பணியாளர் ஒருவர் உயிரிழந்திருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அவரை மீட்க முயன்ற மேலும் இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் கவலை அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பது தொடர்கதையாகி வரும் நிலையில் இன்னும் எத்தனை உயிர்களை பறித்தார் திமுக அரசின் தாகம் தீரும் என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், மேடைகளில் மட்டும் சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கும் திமுக ஆட்சி மக்களால் தூக்கி எறியப்படும் என்று கூறியுள்ளார். இந்தியாவில் கடந்த 6 ஆண்டுகளில் 17 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன் மூலம் 2023-24 ஆண்டில் இந்தியாவில் பணியாளர்களின் எண்ணிக்கை 64 கோடியே 33 லட்சமாக அதிகரித்துள்ளது என்று மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2017-18 ஆண்டில் இது 47 கோடியே 50 லட்சமாக இருந்தது. 6 ஆண்டுகளில் 16 கோடியே 83 லட்சம் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த வேலைவாய்ப்புகள் மூலம் 2017-18 6% இருந்த வேலையில்லா திண்டாட்டம் 2023-24 ஆண்டில் 3.2% குறைந்தது என்று அமைச்சகம் கூறியுள்ளது. இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டமும் 17.8% 10.2% குறைந்துள்ளது என்று தெரிவித்துள்ள அமைச்சகம், உலக அளவில் இதன் சராசரி 13.3% என்று சுட்டிக்காட்டியுள்ளது.
தவெக தலைவர் விஜயின் பிரச்சார பேருந்து மற்றும் அதன் ஓட்டுநர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் சென்றபோது இருசக்கர வாகனம் மீது விஜயின் பிரச்சார வாகனம் மீது மோதியது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து இருசக்கர வாகனம் மீது மோதியது தொடர்பாக விஜயின் பிரச்சார பேருந்து ஓட்டுநர் மற்றும் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற இருவர் மீதும் மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அல்லது மற்றவர்களுக்கு காயம் ஏற்படுத்தும் வகையில் வாகனம் ஓட்டியதாக கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கடந்த 27ஆம் தேதி முதல் காலாண்டு விடுமுறை விடப்பட்டது. இந்த விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் வரும் 6ஆம் தேதி திறக்கப்பட உள்ளன. விடுமுறைக்கு பின்பு திறக்கப்பட உள்ளதால் பள்ளிகளில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து பள்ளி கல்வித்துறை சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி பள்ளிகள் திறக்கப்பட்ட முதல் நாளிலேயே மாணவர்களுக்கு மதிப்பீடு செய்யப்பட்ட காலாண்டு தேர்வு விடைத்தாட்கள் விநியோகிக்கப்பட வேண்டும் என்றும் இரண்டாம் பருவத்திற்கான பாட நூல்களையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.